வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு mugurtham. ஸோ ஒரு mugurtham குறிக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து மேஜராக பார்த்துருவோம். இதில் வந்து mugurtham போதே முதலில் வந்து மணப்பெண் மணமகன், ஸோ இந்த ரெண்டு பேருடைய பட்சிகள், அவங்கவுங்க நட்சத்திரத்தில் பிறந்த பட்சிகள் படுபட்சிங்கிற ஒரு நிலையில் இருக்கவே கூடாதுங்க. ஸோ அது ரொம்ப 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 மெயின். ஏன்னா வந்து ஒரு படுபட்சிங்கிறது வந்து இந்த நாள் ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மைனஸான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. ஸோ படுபட்சியில் தொடங்கும் எந்த காரியமும் சரியாக வராதுங்கிறதுனால அந்த திருமண மணமகனாக இருக்கட்டும் மணமகளாக இருக்கட்டும் அந்த படுபட்சிங்கிற காலகட்டத்தை தவிர்க்கணும். ரெண்டு பேருக்குமே மேக்ஸிமம் ஆக்சுவலாக வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி வருவது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஸோ அரசு ஊன் காலகட்டங்களில் வந்து அந்த திருமணம் அந்த தாலி கட்டுற விஷயம் நடக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து கௌரி பஞ்சாங்கம் இருக்குது. ஸோ கௌரி பஞ்சாங்கத்தில் வந்து நல்ல ஒரு அமிர்த யோகத்துலேயோ ஒரு அமிர்தம் வருகின்ற ஒரு விஷயங்கள், சுகம் சம்மந்தமான விஷயங்கள் வருகிற அந்த ஒரு காலகட்டத்தையும் இதில் வந்து இணைச்சிக்கணும். ஸோ அது வந்து அதுவும் வந்து ஒரு மேஜரான விஷயங்கள் தான். பட் இதில் வந்து பட்சி சாஸ்திரம் ரொம்ப மெயின்ங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது திருமண லக்னம். ஸோ திருமணத்திற்கு நம்ம குறிக்கிற லக்னத்தில் மணமகன் மணமகள் அவங்களுடைய ராகு வந்து கேதுக்கள் மேலே அந்த லக்னம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கோச்சாரமாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அந்த லக்னம் நீங்கள் mugurtham குறிக்கிற அந்த லக்னம் வந்து அவங்களோட ராகு கேது மேலே போகாமல் இருக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்து மேலே சந்திரன், அதாவது கோச்சார சந்திரன் சொல்லுவோம். ஸோ நடைமுறையில் இருக்க சந்திரன் ராகு கேது மேலே போகக்கூடாது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ரூலுங்க. அதுக்கப்புறம் எட்டாம் இடம், ஸோ சந்திராஷ்டமம் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி வந்து அன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பேருக்குமே வந்து சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஸோ இவங்க பிறந்த நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் vivaga chakram. ஸோ vivaga chakram ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ இதுக்கப்புறம் வந்து vivaga chakram போடணும். இந்த விவாக சக்கரங்கிறது நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதை போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து திசைகள்னு வரும். ஸோ ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒரு கால்குலேட் பண்ணி எந்த திசைகளில் வரும்போது அது சுபமான விஷயங்கள் இருக்கும். சில வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு வந்து சுபமான விஷயங்களையும், கிழக்கு வடக்கு வடகிழக்கு பகுதிகள் சுபமான விஷயங்களை கொடுக்கும். ஸோ அந்த கால்குலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப மெயின். அதுக்கப்புறம் கசரன்னு ஒன்று இருக்குங்க. கசரன்றது வந்து சூரியன் ஒரு நட்சத்திரம் இருக்கும், சந்திரன் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கான கிரகம் வந்து மூன்றாம் சொல்லுவோம், மூணாம் நட்சத்திரமாக அமையக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ ஏன்னா திருமணத்திற்கு அது ஆகவே ஆகாதுங்க. ஸோ இதுதான் ரொம்ப மேஜர். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜீவன் உள்ள நாளாக இருக்கணும். ஸோ அன்னைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஜீவன் உள்ள நாளாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப மெயின். அன்றைய லக்னம் நீங்கள் குறிக்கிற லக்னம் சந்திரன் அன்னைக்கு இருக்கிற சந்திரனுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஜராக எட்டில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆறு எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி வர நட்சத்திரம். ஸோ அன்றைக்கி வர நட்சத்திரம் நமக்கு ஃபேவரான நட்சத்திரமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரத்தின் அந்த எது இப்போ உதாரணத்துக்கு ஒரு விசாக நட்சத்திரம்னு வருது வச்சு பார்ப்போமே. ஸோ அப்போ வந்து குரு, அந்த குரு வந்து பலமாக அந்த லக்னத்துக்கு அமைகிற மாதிரி நவாம்ச லக்னத்தில் அமைக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப மேஜர். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக, அதுவும் நவாம்ச லக்னத்துலேயும் ஆறு எட்டு பன்னெண்டாம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்கணுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்தில் வந்து இது ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு விஷயம். இது வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து மெயினாக வந்து பட்சி, ஏன்னா பட்சி வந்து ரொம்ப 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 சூப்பராக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து மேஜராக வந்து சந்திராஷ்டம காலங்களில் வந்து கொஞ்சம் வந்து உப்பு கரைசல் சர்க்கரை தண்ணி வச்சு கூட பண்ணலாம். பட் ஆனால் அது mugurtham இல்லையா? ஸோ mugurtham போது ரொம்ப ரொம்ப மேஜராக பார்க்கணும். இது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த mugurtham ரொம்ப சிறப்பான முகூர்த்தமாக அமையும். ஸோ இது ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து தெரியலன்னு இப்போ இன்றைக்கி வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது இது சம்மந்தமாக. இதை வந்து சும்மா அப்படியே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ mugurtham வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைபிடிங்கள். சிறப்பான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine TV subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக்கை தட்டி விடுங்களேன், ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.